நம்ம ஜானகிக்கு எந்த ஒரு ஆபத்துமே இல்லாமல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஜானகியோட காலில் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி தான். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை வேறு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நம்ம ஜானகி கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி தலையிலலாம் அடிபட்டுச்சு இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி பயங்கரமான கோவத்தில் இருந்திருந்தாங்க. ஏன்னா கார்த்திகை தூண்டி விடுறா அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி கூட ஐக்கியமாயிடுறான். இப்போது நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அஞ்சலி வந்துட்டு இலக்கியாவை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு இங்கே பாரு இலக்கியா, இதுக்கப்புறம் என்னை வந்து பார்த்தீங்கன்னா சீண்டணும்னு நினச்சா கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவ நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இலக்கியா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் அஞ்சலியை விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது, முதல்ல அஞ்சலியை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிவு பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு.